அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வந்து ப்ரைடல் சாரியோட ப்ளவுஸை கொண்டு வந்து கொடுத்து ஆரி ஒர்க் பண்ணி கேட்டாங்க. இதில் இந்த ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே சின்ன சின்ன க ஸ்டோன் ஒர்க் ஒட்டி இருந்துச்சு. இதை எப்படி நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறது, சுற்றி ஸ்டோன் சின்ன சின்ன பொடி ஸ்டோனாக ஒட்டியிருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, சரி அப்படியே அதை அப்படியே வச்சு அந்த பேட்டர்னையே மணியெல்லாம் வச்சு தைச்சி மாற்றிடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதனால இப்போ அந்த ஸ்டோனை சுற்றி ஒவ்வொரு லைனும் நான் சுகர் பீட்ஸு வச்சு தைச்சிட்டேன். இந்த ஃப்ளவர் பேட்டர்னும் கழுத்தோட பேட்டர்னும் இருக்குது பாருங்கள் டிசைனு. அதுலேயும் ஸ்டோன் இருந்துச்சு. அதுலேயும் அந்த சைடும் இந்த சைடும் கல்லில் நடுவில் வச்சு அந்த சைடும் இந்த சைடும் ஸ்டோன் இது நான் சுகர் பீட்ஸ் தைச்சிட்டேன். அப்புறம் ஃப்ளவரோட நடுவில் க்ளூ வச்சு இப்போ நான் ஐ ஸ்டோன் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். ஐ ஸ்டோன் ஒட்டு முடிச்சுட்டு நடுவில் பெரிய பெரிய சைஸில் நான் வந்து ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். குந்தன் ஸ்டோன் சொல்லுவோம்ல, அந்த குந்தன் ஸ்டோனு. இப்போ பாருங்கள், இந்த சை இந்த நடுவுலலாம் நான் ஐ ஸ்டோன் ஒட்டியிருக்கிறது நான். ஆனால் இந்த ஓரத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஸ்டோன் மட்டும்தான் அந்த ப்ளவுஸில் இருந்துச்சு. அந்த ஸ்டோனை சுற்றியே நான் சுகர் பீட்ஸ் தைக்கிறேன் பாருங்கள். ஆனால் இந்த ப்ரைடல் சாரியோட ப்ளவுஸில் ஊசி இறங்கவே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ரொம்ப நல்ல அழுத்தமான புடவை. நல்லா எங்கள் முஸ்லீம்களில் இந்த ராணி பிங்க் கலரில் தான் ப்ரைடல் சாரியே எடுப்போம். இந்த கோல்டு கலரில் பி பி பிங்கும் சேர்ந்தது மாதிரி ஃபுல்லாகவே ஜரி கொடுத்துருந்துச்சு பாருங்கள். சுற்றி நான் சுகர் பீட்ஸ் தைச்சிட்டேன். நடுவில் ஐ ஸ்டோன் ஒட்டிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பெரிய ஃப்ளாரில் மட்டும் நான் நடுவில் ஐ ஸ்டோன் ஒட்டலை. அதுக்கு தான் இப்போ பெரிய சைஸில் நான் குந்தன் ஒட்டுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்லீவ் பார்க்கலாம். ஸ்லீவில் என்ன ஸ்லீவில் ஸ்டோன் ஒர்க்கே எதுவுமே இல்லை. இது நானாக டிசைன் பண்ணது. எப்போதும் போல் நம்ம மூணு செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டு ஓரத்தில் அடுத்ததாக ஒரு லைன் சுகர் பீட்ஸு, ஒரு லைனு செயின் ஸ்டிச்சு, மறுபடியும் சுகர் பீட்ஸு, அடுத்ததாக வீட் பீடு ரெண்டு லைனு வீ இதில் வந்துட்டு நடுவில் ஐ ஸ்டோன் ஒட்டியிருக்கேன்.
இப்போ ஹேங்கிங் தைப்போம். இது த்ரீ எம்எம் பீடில் ஒரு மூணு த்ரீ எம்எம் பீடு, அடுத்ததாக ஒரு சிக்ஸ் எம்எம் பீடு, மறுபடியும் ஒரு த்ரீ எம்எம் பீடு கொத்துக்கிட்டு அந்த கடைசியாக கொத்த ஒரு த்ரீ எம்எம் பீடை விட்டுட்டு அந்த பெரிய மணியில் சிக்ஸ் எம்எம் பீடுக்குள்ளே விட்டு உள்ளே தைச்சிடலாம். இது நம்ம கீழே வந்து செயின் ஸ்டோன் மூணு லைன் கொடுத்துருக்கோம்ல, அதில் தான் வச்சு தைக்கணும். இந்த சாரியை ரெண்டே நாளில் கொண்டு வந்து கொடுத்து ஆரி ஒர்க் பண்ணி உடனே கொடுங்க அப்படின்னு ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி தான் கொடுத்தாங்க. இது மாப்பிள்ளை வீட்டில் அப்படியே சும்மாவே ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படிங்கிற இதில் கொடுத்தாங்க. அப்புறம் பெண் வீட்டில் ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லவுனையும் உடனே திடீர்னு பெண் வீட்டிலேருந்து ஆரி ஒர்க் போட்டு கேட்குறாங்க, நீங்கள் ஆரி ஒர்க் செஞ்சு கொடுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்கவுனையும் உடனே ப்ளவுஸ் தைக்க வந்ததை நான் ஆரி ஒர்க்காக மாற்றிட்டேன். டக்குண்டு ரெண்டே நாளில் ரொம்ப சிரமப்பட்டு யோசனை பண்ணி தைச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. மேலே பார்டரில் இந்த we bit beat வீட் பீடும் நான் ஒரு ஐ ஸ்டோனும் ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே அந்த பார்டரில் மேலேயும் ஐ ஸ்டோன் டைம் இல்லாதனால வே அங்கேயும் வேறு ஒர்க்கு கொடுக்கல, ஐ ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். மற அங்கங்கே புட்டாக்கும் நான் ஐ ஸ்டோனு ஸ்டோனும் ஒட்டியிருக்கு. நடுவில் ஒரு இப்போ பாருங்கள் துணியெல்லாம் வெட்டிட்டேன். இதை நடுவில் கொடுத்த பெரிய குந்தன் ஸ்டோனை பாருங்கள், ரெட் கலரில் என்கிட்ட இருந்ததை இந்த குந்தன் ஸ்டோனை ஒட்டி நடுவில் உள்ளதுக்கெலாம் நான் கொஞ்சம் பெரிய ஜம்கி ஒட்டியிருக்கேன். இப்போ எப்படி இருக்குது இதை நான் டிசைன் பண்ணதுன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், டைம் இல்லாதனால நான் க ஸ்லீவுக்கெல்லாம் மேலே எல்லாம் அங்கங்கே ஸ்டோனை தான் வச்சு ஒட்டி எடுத்திருக்கேன். இந்த சாரிக்கு நான் ஆயிரம் ரூபாய் வாங்கினேன். இது நான் கூடவா குறைச்சா என்னன்னு தெரியல. லைனிங் போட்டு தைச்சது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். நான் இந்த ஆரி ஒர்க்குக்கு மட்டும் சொல்லலை, ஆரி ஒர்க்கு செஞ்சது, சட்டை தைச்சது, அடுத்ததாக உள்ள லைனிங் போட்டது எல்லாத்துக்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் வாங்கினேன். இது கூடவா கம்மியாக என்னங்கிறது எனக்கு தெரியலை.
கமெண்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு அது மாதிரி இனிமேல் வாங்குவேன். எப்படின்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது? இப்போ சட்டை தைச்சி முடிச்சிட்டேன். அந்த கல்யாண வீட்டில் சூப்பராக இருக்குது அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. இது ஃப்ரண்ட் போர்ஷனில் அதே மாதிரி ஒரு லைன் சுகர் பீட்ஸு, அடுத்ததாக ஒரு செயின் ஸ்டோனு, மறுபடியும் ஒரு சுகர் பீட்ஸு. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள், நல்லா கிட்டக்க காட்டுறேன். உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இதேமாதிரி ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ்ல எல்லாம் நீங்களும் ஹைலைட் பண்ணி ஆரி ஒர்க்காக மாற்றலாம். பாருங்கள் நான் எப்படி தைச்சிருக்கேன்ட்டு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.